இந்த லேஅவுட்ல நான் சொல்ற இடத்த வாங்குனீங்கன்னா தினசரி சாயந்தர நேரம் இப்படி வேப்ப மரத்து காற்றை வாங்கிட்டு, பக்கத்துலேயே சின்னதாக ஒரு தென்னந்தோப்பு இருக்குது, தென்னந்தோப்பு காற்றை வாங்கிட்டு அழகா சாயந்தர நேரம் டைம் பாஸ் பண்ணலாம். உங்க குழந்தைகளை நடந்து போய் ஸ்கூலுக்கு விட்டுட்டு ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வந்துக்கலாம். எந்த ஸ்கூல்லைன்னா சூலூர் கலங்கல் ரோட்ல, கலங்கல் அப்பநாயக்கன்பட்டி ரோட்ல இருக்கக்கூடிய அனுகிரகா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல இருந்து மெயின் ரோடு பக்கத்துலேயே இந்த லேஅவுட்ல இருந்து நடந்து போயிட்டு வந்துக்கலாம். ஏன்னா ஸ்கூலுக்கு பின்னாடியே தான் லேஅவுட். இந்த லேஅவுட் தேஜஸ் சிட்டி லேஅவுட்டுடைய பேரு. சூப்பரான பூமிங்க, குங்குமப்பூ மாதிரி பூமி இருக்குது. உள்ள பார்க் இருக்கு, கோயில் இருக்குது, தார் ரோடு ஃபெசிலிட்டி இருக்கு, நல்ல தண்ணி உப்பு தண்ணி கனெக்ஷன் வந்துருச்சு. அப்புறம் வேற என்ன, எல்லாம் பெரிய பெரிய வீடு வந்துருச்சு. நீங்க இன்னைக்கு வாங்குனீங்கனாலுமே அடுத்த ஒரு 5 வருஷத்துல இந்த இடத்தோட வேல்யூ வேற மாதிரி ஆயிரும். சூப்பரா இருக்கு, இடமெல்லாம் நல்லா இருக்கு. ரெண்டு சைட்டு இதுல நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு சைட்டு வந்து பார்ட்டி கேட்கக்கூடிய, ஒரு சென்ட்டுக்கு வந்து பார்ட்டி கேட்கக்கூடிய விலை 7.5 லட்சம். ரெண்டு சைட் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு சைட்டு வந்து 4 சென்ட்டு, இன்னொரு சைட்டு 4.25 சென்ட்டு. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. சூப்பரான பூமிங்க, யோசிக்காம உடனே வாங்கலாம். நல்ல பூமி, வாங்க. பார்ட்டி கிட்ட நேரடியாக உட்கார வைக்கிறோம். பேசி இன்னுமே கம்மி பண்ணி வாங்கி தரோம் நாங்க. பெரிய வித்தியாசம் வராது. ஏன்னா இந்த லேஅவுட்டுக்குள்ள 10 லட்ச ரூபா வரைக்கும் சென்ட் போயிட்டு இருக்குது. அதனால வந்து பார்ட்டி சொல்லக்கூடிய விலையே கம்மியான விலை தான் சொல்றாங்க. அதனால கண்டிப்பா கம்மி பண்ணி வாங்கி தரோம். பெருசா இல்ல, கண்டிப்பா கம்மி பண்ணி வாங்கி தரோம். மறக்காம வாங்க, நேரடியாக உட்கார வைக்கிற பார்ட்டி கிட்ட. நன்றி, வணக்கங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றிங்க.